Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு படம், அந்த படம் வருது அப்படிங்கிறத வந்து படம் நம்ம எவ்வளவு நல்லா எடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் படம் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதான் படம் எடுக்கிறதுக்கு சின்ன படங்களுக்கெல்லாம் சிக்கல் இருக்கும். பெரிய படங்கள் கமலஹாசன், ரஜினிகாந்த் மாதிரியான பெரிய கதாநாயகர்களுக்கு சிக்கல் இருக்காது. ஏன்னா ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து அந்த மாதிரி ஆர்டிஸ்டை வச்சு எடுக்கும் பொழுது அவங்க வியாபாரத்தெல்லாம் பார்த்து இந்த படம் இவ்வளோ கோடிக்கு வியாபாரம் ஆகும், இவ்வளோக்கு டிஜிட்டல் விற்கும், இவ்வளோக்கு சேட்டலைட் விற்கும், இவ்வளோக்கு தேட்டரிக்கல் விற்கும்னு எல்லாமே முன்னாடியே பிளான் பண்ணி எல்லாரும் பேசிட்டு தான் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிப்பாங்க. அதனால பெரிய கதாநாயகர்கள் ஒரு கமலஹாசனோ ரஜினிகாந்தோ அஜித் விஜய் மாதிரியான நடிகர்களுக்கு வந்து தயாரிப்புல பிரச்சனை இருக்காது. பட் இந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிறது, அதாவது ஒரு படத்தை வந்து ப்ரொமோஷன் நம்ம பண்றது வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறது. ஸோ அதுல வந்து சில பேர் வந்து ஒரு படம் தனக்கான விளம்பரத்தை தானே தேடிக்கும், ஒரு good good product will take its own promotion சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து இல்லைங்க என் படம் வருதுங்கிறத நான் மக்களுக்கு தெரியப்படுத்தணும், அப்பதானே அவங்க தேட்டருக்கு வருவாங்க. நம்ம எவ்வளவு தேட்டர்ல வேணாலும் படத்தை போடலாம், ஆனா மக்கள் வரணுமே. மக்கள் வரணும்னா எந்த தேதியில படம் ரிலீஸ் ஆகுதுங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அது வந்து நம்ம ப்ரொமோஷன் பண்ணாதான் மக்களுக்கு தெரியும். இந்த தேதி ஜூன் அஞ்சு Thuglife வருது, ஜூன் அஞ்சு Thuglife வருதுன்னு உலகமெல்லாம் போய் சொல்லணும். அப்பதான் மக்கள் ஜூன் நாலாம் தேதியே ரெடி ஆவாங்க படத்துக்கு அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். இது வந்து kamal சாருடைய கான்செப்ட். அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஏன் படம் வருதுங்கிறத நான் மக்களுக்கு தெரியப்படுத்தணும், ப்ரொமோஷன் போறது அதுக்கு தான், வேற எதுவும் கிடையாது. வேற ஒன்றும் அந்த படத்துல நாங்க வந்து அப்படி நடிச்சிட்டோம் இப்படி நடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்காகலாம் இல்லை. படம் ஜூன் அஞ்சு வருது, எல்லாரும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான். அதை வந்து ராஜ் kamal ரொம்ப சரியா பண்றாங்க. அவங்களுடைய விக்ரம் படமா இருக்கட்டும், ராஜ்கமலுடைய அமரனா இருக்கட்டும், இப்ப Thuglife ஆ இருக்கட்டும், கரெக்டா ப்ரொமோஷன் பண்றாங்க. ஒரு படத்துக்கு என்ன மாதிரி கான்செப்டை எடுத்துக்கணும்னு அவங்களுக்கு நல்லா தெரியுது. ஆரம்பிச்சு அந்த படம் நூறு நாள் ஓடி அதை அந்த படத்தை அவார்டுக்கெல்லாம் அனுப்பிச்சு என்னென்னலாம் பண்ணணுமோ அதுவரையே அவங்க ப்ரொமோஷன் சூப்பரா பண்றாங்க. விக்ரமுக்கு அவங்க ட்ரெயின்ல பண்ணதாகட்டும், வாட்டர் பாட்டில்ல பண்ணதாகட்டும், எல்லாமே ஃபென்டாஸ்டிக். அதே மாதிரி அந்த ஹோர்டிங்ஸ் வச்சது எல்லாமே சூப்பராக பண்ணாங்க. அமரனுக்கு அந்த கான்செப்ட், அந்த ராணுவ வீரர்களுடைய குடும்பத்தார் அவங்களெல்லாம் கூப்பிட்டு முதல் முதல்ல அமரன் அமரன் அண்ட் இன்ட்ரோடக்ஷன் ஆரம்பிச்சு அது இப்ப லேட்டஸ்டா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய அவருடைய நினைவு நாளைக்கு பதிவு போட்ட வரைய பட்டைய கிளப்பிட்டாங்க அமரனுக்கு. Thuglife இப்போ ஒண்டர்ஃபுல்லா ஆரம்பிச்சிருக்காங்க.
அவங்க வந்து இந்த ப்ரெஸ் மீட்டே சக்சஸ் மீட் மாதிரி பண்ணியிருக்காங்க. விக்ரம் நூறு நாள் ஓடி சக்சஸ் மீட், அதாவது விக்ரமுக்கு வந்து சக்சஸ் மீட்ல தான் விருந்து வச்சார் kamal சார். மிகப்பெரிய விருந்து, மாதம்பட்டி ரங்கராஜ கூப்பிட்டு பெரிய விருந்து. படம் முப்பதாவது நாளோ முப்பத்தஞ்சாவது நாளோ பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை டுவெண்ட்டி ஃபிஃப்த் டேன்னு நினைக்கிறேன். படம் நூறு கோடியெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் பெரிய விருந்து வச்சார். இந்த படம் பெரிய ஹிட் ஆகணும் அவங்களுக்கு தெரிஞ்ச பொழுது விருந்து வச்சார் kamal சார். அதுக்கப்புறம் அந்த படத்துல உள்ள எல்லாருக்கும் இவங்களுக்கெல்லாம் லோகேஷுக்கெல்லாம் கார் கொடுத்தாரு. சூர்யாக்கு சூர்யாவை போய் டைரக்டா மீட் பண்ணாரு, வாட்ச் பிரசன்ட் பண்ணாரு. இந்த மாதிரி நிறைய நடந்ததுன்னு வைங்களேன். இதுல வந்து ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் பிரம்மாண்டமா பண்ணாங்க. இப்ப kamal சார் அமெரிக்கால இருந்தது அமரன் ஹண்ட்ரட் டே அப்ப. ஸோ அவர் வரல, பட் அவங்க பண்ணாங்க, ராஜ்கமல் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து லேட்டஸ்டா என்னன்னா ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் மிரண்டு போயிட்டேன். என்னன்னா கொடைக்கானல் ஃபாரஸ்ட், அந்த கொடைக்கானல் ஃபாரஸ்ட்ல வந்து பேனர் வச்சிருக்காங்க, பெரிய ஹோர்டிங்ஸ் பேனரு, Thuglife. பாருங்க, ஒரு படத்தை எங்கெங்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், இங்க நிறைய பேர் வருவாங்க, இங்க இதை சேர்த்தோம்னா இது நிறைய பேருக்கு போய் சேரும்னு கரெக்டா பிளான் பண்ணி கொடைக்கானலா இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், எந்தெந்த ஊர்ல வைக்கணுமோ கரெக்டா வச்சு. இப்ப பாருங்க, ஆஸ்திரேலியாவுக்கு போறாங்க. மே இருபத்தி மூணாம் தேதி ஈவினிங் ஏழு மணிக்கு ஆஸ்திரேலியால ஏஆர் ரஹ்மானுடைய கச்சேரியோட Thuglife festival அப்படின்னு நடக்குது. அது பிரம்மாண்டமா நடக்குது. அது சம்பந்தமாக படத்துல வந்து எல்லாருமே அதை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் kamal சார் சொல்லலை. அதான் முதல்ல வந்து சிலம்பரசன் அவர் சொன்னாரு, அதுக்கு அடுத்தாப்புல நம்ம joju George, அப்புறம் Abhirami, இப்படி ஒவ்வொருத்தரா வரிசையா வராங்க. kamal சாரும் வரும். kamal சார் வந்து கடைசியா வந்து சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு படத்தை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போகணுமோ அழகா சூப்பராக கொண்டு போறாங்க. அதற்கு நம்ம வந்து kamal சாரை பாராட்டணும், ராஜ்கமலை பாராட்டணும், மகேந்திரன், டிஸ்னி எல்லாருமே பாராட்டணும். அதே நேரத்துல படம் வந்து எட்டு வாரத்திற்கு பிறகே ஓடிடியில வரும்னு அறிவிச்சதற்கு நம்ம பாராட்டணும். இதெல்லாம் ரொம்ப அழகா பிளான் பண்ணி பண்றாங்க. இது வந்து ராஜ்கமல் படம் தான். அதுல வந்து இதெல்லாம் போட்டிருக்கோம், ரெட் ஜெயிண்ட் பேர் இருக்கும், மெட்ராஸ் டாக்கிஸ் இருக்கும். இருந்தாலும் இது முழுக்க முழுக்க ராஜ்கமலுடைய தயாரிப்பு, இதோடைய ப்ரொமோஷன், இதனுடைய எல்லாமே ராஜ்கமல் தான். ஸோ அவங்க வந்து ஒரு பிரஸ்டீஜுக்காக அவங்கள போட்டிருக்காங்க, ஒரு மரியாதைக்காக. ஏன்னா ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸ்ல தான் மணி சார் பண்ணுவாரு, அந்த மரியாதைக்கு அவங்க போட்டிருக்காங்களே தவிர இது முழுக்க முழுக்க ராஜ்கமலுடைய படம். ரெண்டு அரசியல் சம்பந்தமான ஒரு செய்தி. ஒண்ணு வந்து அரசியல்வாதி kamalhaasan அவர்களை பாராட்டினது, இன்னொன்னு வந்து அரசியல்வாதி மக்கள் நீதி மையத்தை அட்டாக் பண்ணது. ரெண்டை பார்ப்போம். முதல்ல வந்து நம்ம கார்த்திக் சிதம்பரம் கார்த்தி சிதம்பரம் அவருக்கு வந்து பிடித்த நடிகர் யார் அப்படின்னு கேட்ட பொழுது, எனக்கு பிடித்த நடிகர் kamalhaasan. அவரை மாதிரி ஒரு ஒரு கேரக்டருக்கு ஸ்ரத்தை எடுத்து நடிக்கிறது யாருமே கிடையாது. அவருக்கு கிட்டக்க வந்து அஜித் விஜயெல்லாம் கிட்டையே வர முடியாது. தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த நடிகர்னா அது kamalhaasan தான். எனக்கு அவரை தான் ரொம்ப பிடிக்கும். அவரை மாதிரி ஒரு நடிகர் கிடையாது. அதாவது ரொம்ப ஒரு கேரக்டருக்கு எஃபர்ட் எடுத்து பண்றதுன்னா அவர் தான் பெஸ்ட், அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவங்கெல்லாம் சும்மா நடிக்கலாம், நடந்து வரலாம், பின்னாடி மாஸ் மியூசிக் போடலாம், அதெல்லாம் பண்ணலாம். பட் கமல்ஹாசன் இவங்க எல்லாரையும் விட வேற லெவல்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் கார்த்தி சிதம்பரம் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். ஒரு பக்கம் பாராட்டு அப்படின்னா இன்னொரு பக்கம் ஒரு அட்டாக்கு. என்னன்னா, விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழக வெற்றி கழகம். ஸோ அந்த கட்சியில வந்து இந்த லாட்ரி அதிபர் மார்டினுடைய மருமகன் ஆஹ் ஆதவ் அர்ஜுனா. இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து அவங்க மாமனாருடைய பணத்தை கையில வச்சுக்கிட்டு பத்திரிகைகள் எல்லாம் பைசாவை அடிச்சு விட்டு அவரை பத்தி நிறைய செய்திகள், அவருடைய பேட்டிகள்னு போட்டு அவர் தன்னை ஒரு பெரிய தலைவரா காமிச்சிக்க முய முயற்சி பண்றாரு. அதாவது அவர் முதல்ல வந்து திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்ட்ராட்டஜிட்டா ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தேன், நான் தான் திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு தம்மட்டம் அடிச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, இது மன்னர் ஆட்சி, ஆஹ் இது வந்து குடும்ப ஆட்சி, மன்னர் ஆட்சின்னு திமுகவை அட்டாக் பண்ணாரு. அதாவது இவர் தான் இவரை ஸ்டாலினை வந்து சிஎம் ஆக்கணும்னு கிளைம் பண்ணிக்கிறாரு. இவர் ஆக்கல, ஆஹ் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாலெல்லாம் யாரையும் சிஎம்லாம் ஆக்க முடியாது. திமுகவுக்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆதரவுல தான் திமுக ஜெயிச்சாங்க, அது வேற விஷயம். பட் இவர் கிளைம் பண்ணிக்கிறாரு, ஆஹ் நாங்க தான் ஸ்டாலினை வந்து சிஎம் ஆக்கணும், நாங்க தான் உதயநிதி மினிஸ்டர் ஆக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் மன்னர் ஆட்சிங்கிறாரு. அப்புறம் அப்புறம் முதல்ல இவங்க இவங்க திமுகவுக்கு வேலை செஞ்ச பொழுது இது குடும்ப ஆட்சி மன்னர் ஆட்சின்னு இவருக்கு தெரியாதாங்கிறது முதல் கேள்வி, நம்பர் ஒன். நம்பர் டூ, இவர் அந்த இதுல பேசுறாரு, பூத் கமிட்டி மீட்டிங்ல பேசும்பொழுது ஒரு பூத்ல வந்து மக்கள் நீதி மய்யம் வந்து அதிகமா ஓட்டு வாங்கியிருக்கு, ஒரு பர்டிகுலர் பூத்ல வந்து மக்கள் நீதி மய்யம் எம்என்எம் இருநூத்தி எழுபத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கு, திமுக இருநூத்தி முப்பத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவர் நிறுத்தல. இப்ப எம்என்எம் கட்சி இல்ல, அதை விட்டுருவோம் அப்படின்னு சொல்றாரு. அதான் மக்கள் நீதி மையங்கிற கட்சி இப்ப இல்ல, அதனால அதை விட்டுருவோங்கிறாரு. முதல்ல இவர் யாரு? இவர் வந்து லாட்ரிய வந்து தமிழ்நாட்டுல திருப்பி கொண்டு வரணுங்கிறதுக்காக திமுக ட்ரை பண்ணாரு, திமுக முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் அவர் என்ன பண்றாரு, போய் விடுதலை சிறுத்தைகள்ல சேர்றாரு. சேர்ந்து ஒரு எம்பி சீட்டு கேட்கிறாரு. எம்பி சீட்டு அப்பதான் அவங்க வந்து ஒரு தொகுதியாவது பொது தொகுதி வேணும்னு கேட்கிறாங்க. அவங்க முடியாதுன்ட்டாங்க. அவங்க ரெண்டு தொகுதி தான் கொடுப்போம், ரெண்டுமே தனி தொகுதி தான் திருமாவளவனும் ரவிக்குமார் நிக்கிறாங்க. அவருக்கு கிடைக்கல. சோ அவர் என்ன பண்றாரு, ஏதாவது கலாட்டா பண்ணுவோம்னு சொல்லி திமுகவை அட்டாக் பண்றாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்துகிட்டு அதுல ஒரு துணை பொதுச் செயலாளராக இருந்துகிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, கட்சியில இருந்து அவரை தூக்குறாங்க, அதாவது சஸ்பெண்ட் பண்றாங்க. சஸ்பெண்ட் பண்ண உடனே அவரே தானா விலகிட்டு அவர் போய் விஜய் கட்சிக்கு போயிட்டாரு. விஜய் கட்சி மாநாட்டுக்கு அவர் தான் ஸ்பான்சர் பண்றாரு. இன்னைக்கு விஜய் கட்சியில நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் அவர் தான் செலவு பண்றாரு. பத்திரிகையில வரக்கூடிய விளம்பரமா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் அவர் தான் செலவு பண்றாரு. கூட்டம் கூட்டத்துக்கு, அதாவது இந்த மா மாநாடு நடத்தினது, அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீடு, இப்ப நடந்தக்கூடிய அந்த பூத் கமிட்டி எல்லாத்துக்கும் செலவு அவர் தான் பண்றாரு. அவருக்கு என்னன்னா விஜய் மூலமாக ஒரு ஏதாவது எம்பி சீட்ல நிக்கலாமா, எம்எல்ஏல நிக்கலாமா, அதே நேரம் வந்து லாட்ரியை வந்து நம்ம வந்து லீகலைஸா இங்க தமிழ்நாட்டுல திருப்பி கொண்டு வரலாமா அப்படிங்கிற முயற்சியில இருக்காரு. விஜய் வந்து பேசுறாரு கரப்ஷனுக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக, நாங்க வந்து கை கரம்ப கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரன்னு பேசுறாரு. ஆனா இந்த லாட்ரி மார்டினுடைய மருமகனை வந்து அவர் கட்சியில முக்கியமான பொறுப்புல வச்சுக்கிட்டு ஊழலுக்கு எதிராக பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப காமெடியா இருக்கு. அதே நேரத்துல வந்து ரொம்ப ஆணவத்தோட இவர் ஏதோ சொந்தமா கட்சி ஆரம்பிச்ச மாதிரி எம்என்எம் கட்சி காணா போயிடுச்சு அப்படின்னு பேசுறது வந்து இவருடைய திமிரை காமிக்குது. kamalhaasan அவரா ஆரம்பிச்ச கட்சி, வேற யாரோ ஆரம்பிச்ச கட்சியில போய் அவர் சேரல. வேற ஒரு கரையா கட்டி வச்ச புத்துல கொண்டு போய் பாம்பு மாதிரி இவர் உள்ள வரல. அந்த வேலையை வந்து ஆதவ் அர்ஜுனா தான் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஆணவத்துக்கு ஆஹ் என்ன சொல்றது, அந்த கர்மா இஸ் பூமராங்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி திமிரா பேசினவங்க, இந்த மாதிரி ஆட்டம் போட்டவங்க ரொம்ப நாளா நிலைச்சதா சரித்திரம் இல்லை. அதை அவங்களே பார்ப்பாங்க. ஆஹ் ஏற்கனவே அவர் ரெண்டு கட்சி மாறி வந்துட்டாரு, இப்ப மூணாவது கட்சியில இருக்காரு. இன்னும் ஒரு வருஷத்துல அவர் எந்த கட்சியில இருக்காருன்னு முதல்ல பார்ப்போம்.